ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ வானாச்சல மாமுனிய நம. ஸ்ரீசைலேசதயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யதா மாதரம் முனிம். ரம்யஜா மாத்ரு யோகீந்திர பாதிரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜம் நிம்பஜே. எம்பெருமானார் தரிசனமென்னே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புயோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயல் அறிகைக்கா. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா. உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணனுக்கு ஆயினரே. சித்திர மாசம் நம்மை உய்விக்க உதித்தருளிய எம்பெருமானாருடைய திருவவத்தார அந்த மகோத்சவம் அது லோகமெல்லாம் பிரசித்தியாக விழா பூண்டு கோலம் எங்கும் நாம் அனுபவித்து வருகிறோம். அந்த பிரக்கிரியையிலே நம்முடைய ஆரணுக்கு சரண் என்ற குழுமத்திலும் பல மகனீயர்கள் ராமானுஜ நூற்றந்தாதியின் சீரிய அர்த்த விசேஷங்களை நமக்கு கொடுத்தருளிக் கொண்டிருக்கின்றன. அதை அனுபவித்து வருகிறோம். அந்த ரீதியில அடியனுக்கு இடப்பட்ட பாசுரமானது உள்நின்னு உயிர்களுக்குத்தனவே செய்து அவர்க்குயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலைநின்று வீழளிப்பான் எம்மி ராமானுசன் மண்ணின் தலைதுதித்து உய் மறை நாளும் வளர்த்தனனே. இதுல ரெண்டு விஷயம். அடியேன் ரெண்டு பாசுரத்தை தொடக்கத்திலே விண்ணப்பித்தேன். அதுல எம்பெருமானார் தரிசனம் என்றது எம்பெருமானார் என்று அவருடைய கிருபா மாத்திர பிரசன்னாச்சாரிய தன்மை கிருபை விளங்கிய மேகத்தை என்ற இடத்தையும் பார்க்கிறோம். நமக்கு அர்த்த விசேஷங்களை கொடுத்தென்று தரியார் தனக்காக. அது நம்மள நம்மள உஜ்ஜீவன், அதாவது எம்பெருமான் தனக்கு எம்பெருமானார் தனக்கு ஒரு நன்மை என்று அர்த்த விசேஷங்களை நமக்கு கொடுத்தருள்வர். கணைத்திறங்கத்திறமை வியாக்கியானத்தை இதை பார்க்கிறோம். ஆக இதுல என்ன விசேஷம்னா, எம்பெருமானுக்கு இரண்டு வகையான குணங்கள் உண்டு. ஒன்று சாஸ்திர பிரகாரம் நமக்கு வினை பயனை கொடுத்தல், அது சுவாதந்திரிய குணம்னு சொல்வா. நம்ம பண்ற தப்புக்கெல்லாம் சிக்ஷிப்பான். இன்னொன்னு அவன் கிருபா குணங்கள் தலையெடுத்து வாத்சல்யம் குத்தங்களை பொறுத்துக் கொள்கிறான். சௌலபியம் சௌசீல்யம் எல்லாம் இருக்கு.
இப்ப எல்லாருக்குமே கிருபா குணத்தை காட்டில்லாமே சுவாமி, எதுக்காக இந்த வினை பயன்களை கொடுத்து நமக்கு மேலும் மேலும் பாவத்துல தள்ளணும் என்ற ஒரு சங்கை எழலாம். எல்லீரும் வீடு பெத்தால் விலகில்லை என்ற என்ற அந்த நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி ரொம்ப அற்புதமாக சுவாமி நம்பிள்ளை தெரிவிக்கிறார். இந்த லோக மரியாதை சாஸ்திர மரியாதை என்னாகும்? இத்தை செய் இத்தை செய்யாதேன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதை விதிச்சது எம்பெருமான். அத்தை செய் செய்யாதேன்ன போது அப்போ அதனுடைய செய் செய்க செய்வதற்கான பயனும் நமக்கு தான், செய்யாமல் இருந்தா அதுக்கான தண்டனையும் நமக்குத்தான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எம்பெருமான் சாஸ்திரங்களை செய் செய்யாதேன்னு விதித்த அவனே அதை மீற முடியுமோ? முடியாது. அப்ப அவனுக்கு கிருபா குணங்கள் இருக்கின்றீரே சுவாமி, அப்ப வினைப்பயன்கள் என்ன ஆகுதுன்னா, பிராட்டி மூலியமாக ஆச்சாரிய மூலியமாக அவனை ஆசிரியப்பவர்களுக்கு அவனுடைய கிருபை என்னும் குணம் பெருகி அதனால எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ சமணி ரிஷி பத்னி விதுரி நெடுப்ப நெடுங்க நோக்கும் பார்வை சாபமழிய பண்ணுகிறேன்னு அனுபவித்தே தீர வேண்டிய பாபங்களை எம்பெருமான் தன்னுடைய ஒரு கடைக்கண் பிரசாதத்தாலே அழித்து விடுகிறான்னு பார்க்கிறோம். தீனில் தூசாவும் செப்பேலோன்ற இடத்துல அது ஸ்பஷ்டம். ஆக எம்பெருமான் கிருபாகுணங்கள் இருந்தாலும் கூட அவனுடைய சுவாதந்திரிய குணத்தால அந்த கிருபா குணங்கள் அவசியம் நம்மேல் பாயணும்னு நிர்பந்தம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு சுவாதந்திரியம்னு ஒரு குணம் இருக்கு, சாஸ்திரம்னு வச்சிருக்கான். அந்த சாஸ்திர பயணங்களை அவன் கொடுத்தே தீர வேண்டும். அதனால்தான் ஸ்ரீவத்திரமூர்த்தி திவ்ய சாஸ்திரத்துல எம்பெருமானுடைய கிருபா அந்த நான் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுல நானூத்தி அஞ்சாம் சூத்திர வரை பரியந்தம் கிருபா குணத்தை பறக்க விவரிக்கிறார் பரமகாருடர் சுவாமி பிள்ளைவாச்சாரியார். அதுல எம்பெருமான் கிருபை பெருகித்தன்னா இருகரையும் அழிக்கும். அவன் சுவாதந்திர குணத்தை அழிச்சிடும், நம்ம பாவத்தையும் அழிச்சிடும், எதுவுமே தடை கிடையாது. ஆனா அது வரணுமே. ஒருவேளை வரலன்னா ஏன் சுவாமி வராதுன்னா நம்ம அத்தனை பாவம் பண்ணியிருக்கோம். ஒருவேளை சுவாதந்திர குணத்தால் பாவத்துக்கு பலனை கொடுத்துட்டா என்ன ஆகுது? இல்ல சுவாமி, எம்பெருமான் கிருபா குணமுடையவன், ஆகையினால அவசியம் நம்மேல் கிருபை பாயும் என்று ஒரு பயம் இல்லாம இருந்தாலும் அப்பப்போ நாம் செய்த பாவங்களை எம்பெருமான் சுவாதந்திரத்தை நினைச்சு பயமும் பயம் இல்லாமையும் மாறி மாறி நடக்கும். என்னதான் வழி அப்போ இதுக்கு என்றால், ஒரு ஆச்சாரியன் முகேன எம்பெருமானை ஆசிரியச்சிட்டா இந்த நிர்ப ஆச்சாரியனுக்கு கிருபா மாத்திரம்தான் உண்டு. அதுவும் ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் இத்தர ஆசிரியர் அருளால் பாருகில் ஆசிரியர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பறுத்தார் என்று எம்பெருமானாருக்கு முன்னு எல்லாரும் ஒத்தருக்கு ஒத்தர் ஓரான் வழியா தான் போயிருந்தது. எம்பெருமானால் அந்த வரம்பை அறுத்து எல்லாரும் உஜ்ஜீவிக்க வேண்டும் என்று ஆசிரியர்க்கெல்லாம் அவரும் அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணார். தெற்காழ்வான் திருவோலக்கத்திலே கை நீட்டின வாழ்க்கெல்லாம் கொடுத்தார். எல்லாருக்கும் இல்ல, கை நீட்டில் வந்து அர்த்த விசேஷத்தை தெரிவிக்க கொடுத்தருள்கிறார். அப்புறம் தான் திருக்கோட்டியூர் நம்பி கேட்க நம்பெருமாள் எம்பெருமானான கிருபா மாத்திர பிரசன்னாச்சாரிய அந்த தன்மையை ஸ்லாகித்து இது எம்பெருமானார் தரிசனம்னே பேரிட்டு நாட்டி வைத்தான் பார்க்கிறோம். ஆக இங்க சொல்ல வந்த கருத்து என்னன்னா ரெண்டு விஷயம். எம்பெருமானுக்கு இரண்டு விதமான குணங்கள் உண்டு. எம்பெருமானுக்கு கிருபைக்கு குறவே கிடையாது. ஆனா அதனுடன் சேர்த்து சுவாதந்திரியம்னு ஒரு குணம் உண்டு. நாம் செய்யும் வினைகளுக்கு பயன் கொடுக்கும் அந்த ஒரு ரோல் இருக்கு எம்பெருமானார். அதனால்தான் என்ன சொல்றா, கிருபா மாத்திர கிருபையை மட்டுமே பாட்டுகிறான். நம்ம குற்றங்களை பார்க்கறது இல்லை. அப்போ ஒரு சந்தேகம் வரும், எம்பெருமானும் தான் குற்றத்துங்க பார்க்கறது இல்லை, வாத்சல்யம்னு இருக்கே ஒரு குணம். அதை தெரிவிக்கிறார். எம்பெருமான் கிருபையை நாம் அளவிட முடியாத கிருபைன்னு சொல்லணும். ஏன்னா இந்த லோகத்தை சிருஷ்டிக்கும் போது பகுஷ்யாம்னு சொல்றான், நான் பலவாகவா ஆக கடவேன்னு. அப்போ ஒரு ஒரு ஆத்மா உள்ளேவும் அச்சித்து உள்ளேவும் பிரவேசிக்கிறான். எதுக்காக? அவ அவற்றுக்கு ஒரு உருவம் பேரும் கொடுத்து நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர்னு இயங்கும் தன்மை இயங்காத்தன்மையை தரான். எங்க போய் இயங்குவாவா? அதாவது ஜகத்தை சிருஷ்டிக்கிறான். அவர்களுக்கு கர்ண கலேபங்களை கொடுக்கிறான். அவன் ஹிருதயத்தை இருந்து கொண்டே அந்தராத்மால இருந்து கொண்டே இது நல்லது தீயதுன்னு அவன் பல விஷயங்களை காட்டுகிறான். ஆனா அவர்கள் தப்பு செஞ்சா அவன் தடுக்கிறது இல்லை. ஏன்னா அவர்கள் செய்யும் வினைக்கு அவர்கள் தான் காரணம். தத்துவத்திலே முப்பத்தஞ்சாம் சூத்திரத்துல கர்த்திருவம் ஈஸ்வராதீனம்னு ஒரு சூத்திரம் உண்டு. அப்ப நாம் செய்யும் செய்களுக்கு ஈஸ்வரன் தான் மூல காரணமாக விளங்குகிறான்னு பார்க்கிறோம். அப்போ அவன் தான் சுவாமி வினை பயன்கள்லாம் அனுபவிக்கணும் என்றால் நாம் செய்யும் வினைக்கு அவன் காரணமா இருக்கலாம். அதாவது நம்ம செய்யக்கூடிய ஆற்றலுக்கு.
அதுக்கான உடம்பை கொடுக்குறான், கர்ண கலைவர்கள் கொடுக்குறான், விவேகத்தை கொடுக்குறான், மீண்டும் மீண்டும் லோகத்தை சிருஷ்டிக்கிறான். ஆனா நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்மிடம் விட்டு விடுகிறான். இந்த முதல் பிரவருத்தி என்றோ அதுக்கேற்ற மாதிரி தக்கவாறு வருது. ஆகினால எம்பெருமான் நம்ம உள்ளே இருந்து கொண்டு நாம் இயங்கும்படி ஒரு தீர்மானம் பண்ணும்படி அதுக்கான தகுதியை நமக்கு கொடுக்கிறான், ஆற்றலை கொடுக்கிறான், உடம்பை கொடுக்கிறான், புலன்களை கொடுக்கிறான், கர்ண கலைவன் கொடுக்கிறான், புத்தியை கொடுக்கிறான். இப்படி கொடுத்தும் கூட கூடவே இருக்கான். லோகத்தை லோகத்தை சிருஷ்டிக்கிறான். அன்ன அன்னவதாய் அன்ன அருமறை பயந்தானே அச்சோ அச்சோ என்று அந்த நான்மறையை வெளியிடுகிறான் சாஸ்திரத்தை. இவ்வளோ பண்றானே, எல்லாரும் திருந்தி அவன்கிட்ட போயிட்டாங்கன்னா இல்லை. அதான் எம்பெருமான் வந்து இத்தனை சரி, அவன் பல அவதாரங்கள் எடுக்கிறான். ராமகிருஷ்ணா அவதாரங்கள் எடுக்கிறான், கிருஷ்ணனா வந்து கீதோபதேசம் பண்றான். அதே அர்ஜுனன் வந்து முதல் நாள் சரி, பின்னாடி எனக்கு புரியல என்று விழுகிறான். அப்ப மாமூடாம் அர்ஜுனா என்று எம்பெருமானை வெறுக்கிறான். காக்கிறோம். இதுதான் மண்மிசையோரைகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே என்று இந்த பலவிதமான யோனிகள் பலவித யுகங்களை எம்பெருமான் திருவவதரித்து என்னதான் உபதேசம் பண்ணாலும் லோகம் அடங்க திருந்தவில்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருந்தா இல்லைங்கள. எம்பெருமான் பார்த்தான், இது ஆழ்வார் மூலியமா திருத்தணும்னு பார்த்தா பொலிக பொலிகில பலித்தது. ஆனால் பெரியாழ்வார் காலத்திலே மாறியது, அப்புறம் நனவே மாறிடுது மீண்டும். அதனால விண்ணின் தலை நின்று என்று உபயபோதிக்கும் உடையவரான எம்பெருமானார் அவர் இந்த மண் லோகத்துல வந்து உதித்தார், பிறந்தார்னு சொல்ல உதித்தார். ஏன்னா நித்தியசூரர்களுக்கு இந்த கர்ம ஸ்பிருஷ்டமே கிடையாது, கர்ம அஸ்பிருஷ்டர்கள், கர்ம சம்பந்தமே கிடையாது. எம்பெருமான் நியமனத்தாலையும் இச்சையாலும் வர, அவ்வளவுதான். எதுக்காக வந்தார் அவர்? அவர் வந்து அதாவது உள்நின் உயிர்களுக்குத்தனவே சவதற்கியவே என்று ஒரு ஒரு ஜீவாத்மாவுள்ளையும் அந்தராத்மாவை இருந்து எம்பெருமான் ஆத்மாக்கு ஹிதத்தையே பண்ணிக்கொண்டு போகிறான்னு பார்த்தான். பேர்பட்ட கருணை யாருக்கு இருக்கு? அப்படி பண்ணும்போது இந்த ஒரு ஒரு நாரங்களுக்கு என்னன்னு பார்க்கணும். நித்தியவத்துக்கிரண் திரள்கள் அதிலே எம்பெருமான் பிரவேசிக்கிறான்னா அதனுடைய தோஷங்களை அவன் கணிப்பதில்லை. அது வாத்சல்யம். எல்லாருக்கும் சுலபமாக எட்டும்படி தன்னை அமைத்துக் கொள்கிறான், சௌலபியம் தெரியுது. மேலானவன் கீழானவனுடன் தாழ்ந்து கலந்து பழகுகிறான்னா சௌசீல்யம் தெரியுது. இப்படி வாத்சல்யம் என்ன, சௌசீல்யம் என்ன, சௌலபியம் என்ன, ஞானம் சக்தி இருக்கு. அப்ப இத்தனை இருக்கான் எம்பெருமான், இவனை விட கிருபா மாத்திரன் யாரா உண்டா? ஆனாலும் பலிக்கலை, பூர்ணமா பலிச்சுதானா பலிக்கலை. உள்ளின் உயிர்களுக்கு உத்தரவே எல்லாருக்கும் நல்லதுதான் பண்றான். அப்ப எம்பெருமானா திருபவதரித்தார், எல்லா ஜீவராசிகளுக்கும் பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீழளிப்பான், எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கும்படி பண்ணினான். இப்படி தாழ்வன்னில்லாமரேதான் தலைமுழுதும் கரிய ஆள்கின்ற நாள் வந்து காண்பின் என்ன. இந்த மறை இருக்கே நான்மறை, அதனுடைய அர்த்த விசேஷங்களே புரியாமல் பாக்கிய மதங்கள் குதிருஷ்டி மதங்கள் இருந்தது. அப்படி பாக்கிய மதங்கள் என்று இந்த செலக்டிவா எடுத்துக்கிறது இல்லை எடுத்துக்காம இருக்கிறது, வேதத்தை விருத்தமாக கொள்வது, வேதத்துல சொன்ன விஷயத்தெல்லாம் எடுத்துக்காம இருக்கிறது, பிரத்யட்சமே பிரமாணம்னு சொல்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள். குதிருஷ்டினா வேதத்தை ஒத்துப்பவர்கள், ஆனா அதிலே தவறான கண்ணோட்டத்துடன் பார்ப்பவர்கள். வேத வேதஸ்ருதியை மட்டும் பார்க்கறது, அபே அபேதஸ்ருதியை விட்டுறது, இல்லை அபேதஸ்ருதியை மட்டும் பார்க்கறது, நிர்குண வாக்கியங்களை மட்டும் பார்க்கறது, குண வாக்கியங்களை பார்க்கறது இல்லை. இப்படி எம்பெருமான் இப்பேற்பட்ட மறை, இந்த மறை எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டா அது உஜ்ஜீவிக்கலாம். இல்லாட்டி என்ன ஆகுது, தவறான கண்ணோட்டத்துன்னு பார்த்து அவர்கள் உஜ்ஜீவம் இல்லாமல் போய்விடுகிறார்கள் பார்க்கிறோம். எம்பெருமானும் அருமறை தந்தான், கீதா அஞ்சாம் வேதமான கீதா சாஸ்திரத்தை கொடுத்தான். அர்ஜு அவன் நேரா உபதேசித்த அர்ஜுனனுக்கே அது பலிக்கவில்லைன்னு பார்க்கணும். முதல்ல பலிச்சுதான், அப்புறம் அவனே மாமூடா அர்ஜுனான்னு பெருக்கும்படி ஆயிற்று. அது இன்னைக்கும் எம்பெருமானார் வர அவருக்கு கிருபா மாத்திரமே உண்டு, இன்னாரணையார்னு இல்லை. அதான் பல்லுயிர்க்கும் வீடளிப்பான்னு அந்த மறையின் உண்மையான பொருளை சமன்வயப்படுத்தி, பேதஸ்துதியா அபேதஸ்துதி ரெண்டும் இருக்கு, ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறார். எடுத்து அதை சமன்வயப்படுத்தி கொடுக்கிறதுக்கு என்ன காரணம்? பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திர வாக்கியங்களை ஒடுங்க விடுவார். அன்னைக்கே சுதர்சனாச்சார் என்ற பேதையர் வேத பொருள் உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பொருளோடு ஒன்றாமென்னு சொல்லும்னு இந்த ஆத்மாக்கள்லாம் எம்பெருமானோடு ஒன்றி விடுகின்றன, அதான் பிரம்மம், அதான் மோட்சம்ன்றான். இந்த அல்லெல்லாம் வாதில் வென்றான். என்ன காரணம்? இந்த எம்பெருமானாருக்கு பகவத் விஷயத்தை கொண்டு திருவாய்மொழியை கொண்டு இதெல்லாம் ஒருங்க விட்டார். அங்கேயே பார்த்தோம், கூடித்தாயில் நல்லுரைப்பே கூடாமையை கூடினால் ஆடல் புறவை வேறுபடி மாயனான் அது அதுவே என்று மூணு தத்துவங்களையும் ஸ்பஷ்டமா தெரிவிப்பதால் மூணு தத்துவங்கள் உண்டுன்னு தெரியாது. இப்படி இந்த நிரீஸ்வர வாக்கியங்கள் என்ன, இல்ல பேத அபேதஸ்துதி என்ன, நிர்குண வாக்கியங்கள் என்ன, இல்ல திருமேனி இல்லைன்னு சொல்ற வாக்கியங்கள் என்ன, அத்தனைக்கு எம்பெருமானார் திருவாய்மொழி கொண்டே சூத்திர வாக்கியங்களை ஒருங்க விட்டார்னு பார்க்கிறோம். அதனால் என்ன பலன் கிடைச்சது? எம்பெருமான் கிருபையாலே எல்லா அந்தராத்மாவை எழுந்திருந்தான், திருவவதாரங்களிலிருந்து உபதேசித்தான். இருந்தாலும் நாட்டில் பூர்ணமாக திருந்தின பாடில்லை. மண்மசியோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனை நிற்கலும் என்று உலகோர்களெல்லாம் மன்னல் இராம வந்து தோன்றி அப்பொழுதே நன்னொரு ஞானம் கொண்டரன். நல்ல இதான் உண்மையான தத்துவ புருஷார்த்தம் என்று உணர்ந்தனர். என்ன காரணம்? அதுக்காரும் புரியாத அந்த மறை அது வாழ்ந்தது, தாழ்வன் இல்லாமலே தாழ்ந்தது என்று அந்த மறையை மறையையும் வாழ வைத்தான், அதனால் நம்மையும் வாழ வைத்தார் எம்பெருமானார், வாழ வைத்தார் எம்பெருமானார். உய்மறை நாளும் வளர்த்தனனே. அப்படி அந்த நான்மறையை ஸ்பஷ்டமாக எல்லோருக்கும் தெரிந்து உஜ்ஜீவிக்கலாம்படி எம்பெருமானார் எடுத்துரைத்தார். அதனால எப்பேற்பட்ட கிருபவான் எம்பெருமான், வாத்சல்யவான், அவனே பரிவில்லை என்று சொல்லும்படி ஆயித்து எம்பெருமானாருடைய கிருபையை பார்க்கும்போது என்பது இந்த பாசுரத்தோட தாத்பரியம். உள்னின் உயிர்களுக்கு உத்தரவை செய்வதற்கேவே பரனும் பரிவு இரணாம்படி பல்லு இருக்கும் விண்ணின் தலை நிமிடடிப்பான் எம்மை ராமானுசன் உய்மரே நாளும் வளர்த்தனே. தொண்ணூத்தஞ்சாம் பாசுரம். இந்த காஞ்சி சுவாமி அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு காட்டி அருள்கிறார்.
பல திவிதேசங்களிலே உய்மறை நாளும்னு ஓதுவதில்லை, மறை நாளும் தான் ஓதும். உய்மறை நாளும் தான் சரியான பாடம் என்று காஞ்சி சுவாமி இரண்டு காரணங்களால் தெரிவிக்கிறார். ஒன்று, இலக்கண பிரகாரமாக பார்த்தாலும் சரி, அல்லது ரெண்டு வியாக்கியானத்தை பார்த்தாலும் சரி, உய்மறை நாளுமே சரியான பாடம் என்பதை தன்னுடைய திவ்யார்த்த தீபிகையில் நமக்கு காட்டித் தருகிறார். அது என்னன்னா, கட்டளை கலித்துறை என்று சொல்லும் போது நேரிசையில ஆரம்பிச்சா பதினாறு அக்ஷரம் நிறைனா நேர் பதினாறு நிறைய பதினேழுன்னு பார்க்கிறோம். அஞ்சு சீரு தலை அதெல்லாம் இருக்கட்டும், கடைசி சீர் ஏகாரத்தை முடியணும், அதெல்லாம் ஒரு பக்கம். அந்தாதியா வச்சுட்டார் அமுதனார். கட்டளை கலித்து சொல்லின் தோக்கொண்டுன்னு பார்த்தோம் ஆரம்பத்திலே. அப்போ அந்த நேரிசையில் ஆரம்பிச்சா பதினாறு நிறைய பதினேழுனா இந்த உயின்ற பதத்தை எடுத்தால் அந்த இலக்கண கட்டுப்பாடு வரம்பு மீறிவிடும். அப்படி பார்த்தா உயின்ற வார்த்தை அந்த பதம் அது எடுத்துட்டாதான் கட்டளை கழித்திருக்கு சரியா வரும். ஒண்ணு. ரெண்டாவது, உய்மறை என்பது உஜ்ஜீவனமான மறை. மாமுனிகள் வியாக்கியானத்துல லோக உஜ்ஜீவனமான மறையை வளர்த்தார் எம்பெருமானார் என்பது தெள்ள தெளிவு. அப்ப அந்த உயிர்தான் லோக உஜ்ஜீவனமான உய்யும்படி என்று இருப்பதால் உய்மறை நாளும் வளர்த்தனனே என்ற பாடமே சால பொருந்தும் என்று காஞ்சி சுவாமி அவரே நமக்கு காட்டியிருக்கிறார். அதனால சில திவிதேசங்களிலே ஓதப்பட்டாலும் பல திவிதேசங்களே இந்த அர்த்தமோ இலக்கணமோ அதை கண்டும் காணாமல் பண்டைய பாடமே ஓதி வருகின்றனர் என்று மகோமாவாத்தியாய ஸ்ரீ உவே காஞ்சி சுவாமி தெரிவித்துள்ளார். அதனால எம்பெருமான் கிருபாவான் பார்க்கிறோம். ஸ்ரீவச்சனம் போட்டு திவிசாஸ்திலையும் அந்த அவனுடைய கிருபையை பற்றி ஒரு இருபது சூத்திரம், கிருபை பெருக புக்கால் இருகரையும் அழிக்கும்லாம் தெரிவிச்சிருக்கு. இருந்தாலும் அது அந்த கிருபையை அவன் அந்தர்யாமியார்ந்து வெளிப்பட்டாலும் சரி, இல்ல பரத்துவத்திலிருந்து வெளிப்பட்டாலும் சரி, திருவவதாரங்கள் செய்த வெளியருளாலும் சரி, லோகமடங்க இன்னும் பூர்ணமாக திருந்தவில்லை. எம்பெருமானார் வந்தார், லோக உஜ்ஜீவனமான மறையை விளக்கி அருளினார், லோகம் உஜ்ஜீவித்தது என்று அவர் கிருபா குணத்தை கொண்டாடும் பாசனம் இது. சுவாமி அமுதனார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் சீயர் திருவடிகளே சரணம். அடியன் தாசன்.